பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது ராஜா மிகவும் முக்கியமானவர். 1993ஆம் ஆண்டு வரை தாவீது என்னும் ஒரு ராஜா இஸ்ரவேலில் இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இருந்தது. இயேசுவை தாவீதின் குமாரன் என்று அழைப்பது தவறு என்று பேசும் ஜனங்களும் அந்நாட்களில் எழும்பிவிட்டனர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாவீது ராஜா ஆட்சி செய்த எருசலேம் தேசத்தை முழுவதுமாய் ஆய்வு செய்தபோது தாவீது கோலியாத்தோடு மேற்கொண்ட யுத்தம் நடந்த பள்ளத்தாக்கின் நடுவே ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வின் இறுதியில் சரித்திரம் கிடைத்தது தாவீது வாழ்ந்தார் என்பதற்கு. காரணம், அங்கு ஒரு கல்வெட்டில் தாவீதின் வீடு என்று எழுதப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, அந்த நிலத்தை ஆராய்ந்து பார்த்தபோது அநேக அடையாளங்கள் நமக்கு கிடைத்தது. தாவீது எழுதிய சங்கீதங்களின் தொகுப்பு, கோலியாத்தின் மண்டை ஓடு, அரண்மனையில் பயன்படுத்தப்பட்ட அநேக விலையுயர்ந்த பொருட்கள் ஆங்காங்கே அந்த நிலப்பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்டது. பரிசுத்த வேதத்தை யாரும் குறை கூற முடியாது. சொல்லப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும் உண்மை என்பது தற்பொழுது நமக்கு முன்பாக அடையாளங்களாக இருக்கிறது. கீழ்கண்ட லிங்கை போய் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்க. தொடர்ந்து இதுபோல அநேக வீடியோக்களை பாருங்கள். நன்றி.